எல்லாமே கலட்டினோம். பிறகு டிமாண்ட் பண்ணினோம். பா நெருப்புடாப்பா ஃபுல்லாண்டு நான் சொல்கிறேன் 1000 ரூபா பேட்டா.
டான்ஸ் டான்ஸ்
நாமே எதிர்பார்க்கல இருக்குது. அதனால இப்போ காலத்தில் தியானம் செய்கிறதுக்காக க்ளீனாகவும் இருக்கேன்னு இதில் ரோட்டெல்லாம் என்ன சொல்கிறது இங்கிலீஷ்.
அங்கே மேலே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற அனுராதபுரம் மாவட்டத்துக்குரிய திறப்பனை என்ற இடத்துல நிற்கிறோம். கிட்டத்தட்ட வவுனியானது வழிக்கிட்ட 65 கிலோமீட்டர் வந்துட்டோம். இதிலிருந்து எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தம்புள்ளைக்கு. எதுக்காக பார்த்தீங்கன்னா எங்களோட சொப்பன சுந்தரிக்கு வந்து முன்னான் சொக்கஜவர் ரெண்டும் வந்து பழுதாயிட்டா இல்லை என்னன்னு தெரியல, சத்தம் கேட்டு கொண்டிருக்கு. அதால் அங்கே தம்புள்ளையில் வந்து சொக்கச்சவர் செய்கிற ஒரு ஐயா ஒரு ஆள் இருக்கார். ஐயாவா அண்ணாவோ தெரியல. அவர்கிட்ட போய் நாங்கள் இந்த சொக்கச்சவர் என்ன பிரச்சனை அதை செய்த மாட்டோம். ஏன்னா ஓடவே அந்த ஒரு சத்தம் கீச்சு கீச்சு கீச்சுன்னா அது ஒரு இரிட்டேட்டாக இருக்குது. சரி ஒரு இவ்வளோ செய்துட்டோம், அந்த ஒரு விஷயத்தை செய்திருவோமே அப்படின்ற ஒரு முடிவெடுத்து தான் இப்போ வெளிக்கிட்டு இருக்கோம். உண்மையிலுமே நல்ல ஒரு கிளைமேட். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். சொப்பன சுந்தரெல்லாம் வந்திருக்கோம். போன சன்னாவோட தான் போகிறேன். ஏன்னா இவரோட போனால் தான் சில விஷயங்கள் ஆகும். ஹாய்.
ஹாய் ஹாய்
சரி, இப்போ இதுலேருந்து வெளிக்கிடும் வேணா சொப்பன சுந்தரியில்.
வெளிக்கிடும். நான் ஓடுறேன்.
இவ்வளோ நேரம் நான் ஓடி வந்தேன், நான் இப்போ அவரோட போகிறார்.
நான் இப்போ ஓடுறேன்.
சரி, இப்போ வெளிக்கிட்டோம். நேரம் சரியாக 9:30 ஆகுது. ஆனால் கிளைமேட்டை பார்த்தீங்கன்னா அது விடியப்புற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட இதுலேருந்து போகிறதுக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 40 நிமிஷம் தாராளமாகவே காணும். நல்ல கிளைமேட். நான் குருட்டை வாக்கில் தான் அதிலேருந்து திறப்பணின்னு சொன்னேன். ஆனால் சரியாகவே திறப்பனை டவுனுக்கு கிட்ட தான் நின்றுருக்கிறோம். இதில் பாருங்க 64 டேஷ் காரண்டு போகுது. இதில் நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், அந்த சிங்கள இடங்களில் கூடுதலாக வீட்டில் இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையுமே கொண்டு வந்து ரோட்டில் வச்சு விற்போம். தேசிக்காய், அன்னமுன்னா அப்படியான விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த திறப்பனை டவுன் தாண்டின பிறகு கூடுதலாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், விடியப்புறம் வந்து நான் நினைக்கிறேன் டீயோ ஏதோ வச்சு விற்கணும், முதல்ல இலக்கஞ்சி விற்கணும்.
இலக்கஞ்சி.
இடத்துல போய்க்கல எனக்கு பைக்கில் போனாலும் சரி என்னத்தில் போனாலும் இதில் பூ பூத்து இருக்கும். சில டைம் வடிவான இடம் உண்டு. மழை நான் சொன்ன மாதிரியே பாருங்கள், எல்லாம் நெருப்பு மழையாக இருக்குது. சரி, இப்போ பார்த்தீங்களாண்டா தம்புள்ளை கிட்டவா வந்துட்டோம். இதில் ஒரு கடையில் சாப்பிட மாட்டேன். ஏன்டா டவுனுகளுக்குள்ள போய் சாப்பிட்றா அந்த நீட் இருக்காது. சிங்கள கடையில் தாராளமாக இப்படி அப்புறம் சாப்பாடு பில்லை குறைவாக இருந்திருக்கும். நல்ல சோறு தான் கூடுதலாக வச்சிருப்போம். ஆனால் நல்லா இருக்கும். பாருங்க சட்டி வானையில் வச்சிருக்கணும். பார்ப்போம் என்ன சாப்பாடு மீன் பொரியல் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், எங்களுக்கு பருப்பு இது என்னென்னு தெரியல, அது மாதிரி சம்பல், அப்பளம், மற்றது மீன் பொரியல் ரெண்டு கேட்ட நாங்கள் அதுவும் தந்திருக்கிறோம்.
ஓகே.
இது குளத்து மீன் தான். சாப்பிட்டு பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குண்டு. இப்போ சாப்பிட்டோம். அதோட வந்து சிக்கன் ஒன்று எடுத்தவர். ஏன்னா அந்த மீன் பொரியல் வந்து கரைக்கிற மாதிரி அதே மாதிரி ஆம்லேட் ஒன்று எடுத்தவர். எல்லாத்துக்கும் சேர்த்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 880 ரூபா. அதே மாதிரி இந்த கடையில் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 57, அதாவது மாங்காய் 7 அப்படின்னு வச்சிருக்கணும். ஏன்னா மாமரத்துக்கு கீழே வச்சிருக்காலும் அந்த ஒரு பேர் வச்சு அப்படின்னு சொன்னார்.
இப்போ இதில் பாருங்கள், கார் நிற்கிது. இதிலிருந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ள தான் தம்புள்ள வரும். கூடுதலாக அந்த கார் வீடியோ போய்க்கல நான் ஓடுறதை காட்டுறதில்லை, ஓடைக்குள்ள பெரும்பாலும் வீடியோ எடுக்க மாட்டேன். இருந்தாலும் உங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்குன்னு தானே, என்னடா ஓடுறதே இல்லை அவரை தான் வச்சு ஓட வைக்கிறாள் அப்படின்ட்டு. அப்படியெல்லாம் இல்லை, அதான் உண்மையான விஷயம்.
ஓடேக்கா வீடியோ எடுக்கக்கூடாது.
ஓடைக்குள்ள பாதுகாப்பாக ஓடணும். இதில் மழை பெய்யக்குள்ள அப்படியே இந்த இடது பக்கத்தை பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இப்படி அங்கால பக்கம் மழை, இதுல எல்லாம் ட்ரோன் ஷோட்டெல்லாம் எடுத்து போட்டிருப்பேன். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா தம்புள்ள வந்துட்டோம். இதில் வந்து நான் நினைக்கிறேன் குருநாகல் பக்கம் தான் போகிறேன்ட்டு. இதிலிருந்து இந்த சந்தியிலே செய்யலாம் அப்படின்னு தான் சொன்ன வேலை. வவுனியா சந்தியில் நாங்கள்லாம் தாண்டி போயிட்டோம். நிறைய வாகனம் இருக்குது, இடம் மட்டும் தான் தெரியலை. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இடம் கண்டுபிடிச்சிட்டோம். இடம் தான். இதில் வந்து சிங்களத்தை தான் நியூ இந்த இதில் தான் இப்போ செய்ய போகிறோம். அங்கே நாங்கள் மெக்கானிக்கு செய்வோம். அந்த கடை அண்ணா தான் இங்கே காய்ச்சி விட்டார். அது மாதிரி இன்னும் ஒரு லிங்கோட காய்ச்சி வந்தாங்க. அது கொஞ்சம் நாவலைக்கு போகணும்னு சொல்லியிருக்கணும். சரி, இப்போ கொண்டு வந்த உடனே பார்த்தீங்கன்னா எல்லாமே கலட்டினோம். அதோட வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கடையை காட்டுறேன் பாருங்க. இதான் நான் இந்த கடை. இந்த பார்ட்ஸுகள் எல்லாமே வெளியிலேருந்து எடுத்து அப்படியே செய்து கொடுக்குறவையா. பாருங்களேன் எவ்வளோ இருக்குண்டு. எங்களுக்கும் செய்யலாமாம். எங்களுக்கு முன்னுக்கே அந்த HP மாடல்னு சொல்கிற B310 அதெல்லாமே செய்தவையாம் அப்படின்னு சொல்லினோம். பாப்போம் இன்னைக்கு சரி வரும். ஆனால் விலை தான் கொஞ்சம் இடிக்குது. வந்த உடனே சொல்லிட்டேன். இப்போ இந்த ஆள் இஞ்சாலை பக்கத்து இந்த சொக்கச்சோர் கலட்டிட்டோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்கும் ஒரு சொக்கச்சோர் வச்சுருக்கேன். சொக்கச்சோர் ஸ்ப்ரிங் வச்சுருக்கணும். இந்த வலது பக்கத்தை கலாட்டிட்டோம். இஞ்சால பாருங்க ஸ்ப்ரிங் இல்லை. அங்கால பக்கம் பழுதா பண்ணோன்னா அதை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக ஸ்ப்ரிங்கை வச்சு செய்திருக்காங்க உள்ள இருக்கா. தான் அந்த கரா கரா கராக்கன்ற சத்தமாக இருந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கலாட்டிட்டோம். கலட்ட முதல் சொன்னவேல் ஒரு சில்லுக்கு வந்து 8500 ரூபா, அதே மாதிரி ரெண்டுக்கு 16,000 ரூபா, பூட்டுக்குழி ஒரு 2000 வந்துட்டு. இப்போ ஏதோ பூட்டெல்லாம் செய்து போடணும் அப்படின்ற கேட்டுட்டு 24,000 ரூபா கலட்டினா பிறகு டிமாண்ட் பண்ணினோம். அதே மாதிரி இப்போ நாங்கள் புதுசுன விலையும் கேட்டாங்க. ஒரு பக்கத்துக்கு முன்னுக்கு மட்டுமே ஒன்றுக்கு 22,000 ரூபா, ரெண்டு மாத்திரம்னா 44,000 ரூபா. அதே மாதிரி இது செய்து அந்த செய்து தருவினமாம் 6 மாதம் புரண்டியோட தருவினம் அப்படின்னு சொல்லியிருக்கணும். என்ன செய்கிறேன்னு தெரியாமல் யோசிச்சு கொண்டு இருக்கிறோம். நானே ஒரு 10,000 ரூபாய்க்குள்ள முடியும் செய்துட்டு போனால் நல்லம் அப்படின்னு யோசிச்சேன். ஆனால் இப்படி தான் கலட்டினா பிறகு டிமாண்ட் பண்ணிக்கல ஒன்றுமே செய்யலாத ஒரு நிலைமையில இருப்போம். அதோட வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கார் ஒன்று போனது, அது பக்கத்துலேயே நிற்கிது, போய் பார்ப்போம். சூப்பராக இருக்குது தெரியுமா அந்த காரெல்லாம். இது வந்து எங்களோட நிசான் கம்பெனியில், ஆனால் லான்சர் என்று சொல்கிறது கிட்டத்தட்ட எங்களோட ஒரு காலப்பகுதியில் வந்த கார் தான். அப்படியே புதுசாக பின்னுக்கு வில்லு தகடலை எங்களுக்கு முன்னுக்கு வந்த காராக இருக்கணும். பாருங்களேன் எப்படி இருக்கண்டு. பா நெருப்படாப்பா, ஃபுல்லாக பெயிண்டிங் எல்லாம் செய்து வச்சிருக்காங்க. ஏசி எல்லாம் ஒர்க் பண்ணுமான்னு நினைக்கிறேன். எந்த காரை கண்டாலும் உள்ளே ஏறி போய் இருந்துடுறது. இதில் இப்போ ஏசி வேலை செய்யாதான். ஆனால் சின்ன கார் என்ன இது, எங்கட அப்படியே எங்கட பெருசு.
සෙල්ෆි තමයි කේස් එක.
ஓடி பார்க்க போகிறாரா?
ඔව් මං ඊයේ තෙල් බෝතලයක් දැන් මේ නතර වුණා. පොඩ්ඩ අර රිපෙයාර් එකක් තිබ්බා, ඒකට හදන්න අරන් ගියා.
මම ගත්තා තුනමාර.
இல்லை பாருங்க, இதுதான் கிட்டத்தட்ட எங்கட இன்ஜின் மாதிரி தான் இருக்குது கிட்டத்தட்ட.
අලුත් බැටරිය ඊයේ දැන් දවස් දෙකකට තුනකට විතර.
இதில் அந்த டெல்கோன்னு சொல்கிறது இப்படி இப்படி செட் பண்ணி வச்சிருக்கிறோம். அது இப்படியே வந்திருக்கு. இது பெட்ரோல் பம்ப் போட்டு வச்சிருக்காங்க.
ඕගොල්ලෝ பெட்ரோல் பம்ப் தான் சார்.
பெட்ரோல் பம்ப் நாங்கள் போட்ட மாதிரியே எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இதே பிரச்சனை தான் எங்களுக்கு இருந்தது. நாங்கள் சொல்கிறோம் ஆப்ரேட்டர் மாற்றின அப்புறம் தான் சரி வந்தேன்ட்டு சொல்கிறோம் அவங்களுக்கு. இல்லை பாருங்கள், இன்ஜின் சவுண்ட் இல்லைன்னு சொன்னார். ஆனால் சவுண்ட் இருக்குது தான் கொஞ்சம், எங்களோட அளவுக்கு இல்லை.
எங்களை விட கம்மி சவுண்ட்
இப்போ அங்கேருந்து எங்கட காரை ஸ்டார்ட் பண்ணி காட்டுறோம் வந்துட்டு கூட்டிகிட்டு வந்துட்டோம். எங்கட எல்லாம் பாருங்கள், சவுண்டே வேறு பக்கத்தில்.
பாருங்க, கட்ட வேண்டியதில்லை.
எல்லாம் கூப்பிட்டு கொண்டு பார்த்து அவங்கெல்லாமே அப்படியோ அப்படியாண்டே கேட்குறாங்க. சரி, இப்போ கார் செய்தர பின்னேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டோம். இதிலிருந்து தம்புள்ள ட்ரக் ஏற போகிறோம். ஆனால் இது டூஸ்ட்டு சரியா, இதிலிருந்து கோல்டன் டெம்பிள் முன்னுக்கு அந்த பெரிய புத்தர் சிலை ஒன்று இருக்குது, அதால் ஏறி மேலே இருக்கிற மலைக்கு ஏறலாம்னு சொல்கிறேன்.
ஆனா இதுல ரெட் ஹவுஸ் தான்.
ஆனால் நான் சொல்கிறேன் அங்கே அங்கால கொஞ்சம் தூரம் போய் அதால் போய் தான் ஏறலாம் அப்படி.
பின்பக்கத்தால தான் வரணும். ஆனா முன்பக்கத்தால என்ன கேடுறோம், நீ 1000 ரூபாய் ரெடியா எடுத்துட்டு வா.
ரைட்டா, ஓகே ஓகே சரியா, ஓகே.
1000 ரூபா வந்து மக்களே நீங்களே கேளுங்க.
எங்க அந்த முன் பக்கத்தால் போய் எதால் ஏறுவீங்க?
முன்பக்கம் கோல்டன் டெம்பிளுக்கு பக்கத்தாலே வரலாம்.
கோல்டன் அந்த பிகாரைக்கு பக்கத்தால் ஏறலாம்னு சொல்கிறீங்க.
ஓ ஓ விகாரைக்கு பக்கத்தாலே ஏறலாம்.
அதில் டிக்கெட் எடுத்துட்டு முன்னால் ஏறலாம்ன்றீங்களா முன் பக்கத்தால்?
டிக்கெட் எல்லாம் உனக்கு எடுக்க தேவையில்லை, நீ நேராவே வரலாம்.
ஆ, நான் சொல்கிறது அந்த
கோல்டன் டெம்பிள் கோயில் இருக்குல்ல, சில தெரியுதுல்ல பெரிய,
படிக்கட்டால போகலாம்ன்றீங்களா?
ஓ போலாம் போலாம்னு நான் சொல்றேன்.
சரி போயிடலான்னு நான் சொல்கிறேன். 1000 ரூபா பெட், ஓகே.
ஓ
ஆனால் மற்ற அங்காள பக்கத்தால் அந்த டிக்கெட் எடுத்துகிட்டு போகிறதால போனாலும் அதெல்லாம் பொறுப்பு இல்லை. பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்ட்டு.
1000 ரூபா 1000 ரூபா வந்தேன்.
1000 ரூபா பந்தயம். இப்போ நாங்கள் இதில் இருந்து பிக்மி போட போகிறோம்.
பிக்மி போட
பிக்மி போட்டு தான் போகலாம். வேண்டாம், இங்கே நார்மலாக பிடிச்சிட்டு போனோம்னாலே 1000 ரூபா விட்டுருவாங்க. கோல்டன் டெம்பிள் போடுங்க. அங்கால இருந்து போகிறனாலும் வேறு ஏதாவது செலவு பார்க்கணும். இதில் நம்பர் போட்டிருக்கணும் பாருங்கள், இந்த சொக்க செய்கிற நம்பர். என்னை பொறுத்த மாதிரில புதுசாகவே வண்டி போடுங்க. பார்ப்போம் எங்கட எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுதுன்ட்டு. அதே மாதிரி வேண்ட பிரான்ச் வந்து நிட்டம்புவ, குருநாகல, தம்புள்ள, கண்டி, இப்போ வந்து அனுராதபுரத்துலேயும் இருக்குது அப்படின்னு சொல்லினோம். அது எந்த அளவுக்குன்றது தெரியலை. நான் சொல்கிறேன் பஸ்ஸில் போயிருக்கலாம்னு நினைக்கிறேன். நான் ஆட்டோக்கு வந்து 400 ரூபா பிக்மியில் காட்டுறேன், ஆனால் எடுக்கல ஒரு தடவை. அதனால் சரி இந்தியாவில் பக்கம் வந்து ஆட்டோவில் இல்லை என்ன விட போவோம்ட்டு தான் பார்த்து நிற்கிறோம். அது பாருங்க, இதில் ஒரு கேஎஸ் நம்பரில் ரேசிங் கார் மாதிரி போகுது.
லான்சர் லான்சர்
ரெண்டும் ஒரே மாதிரி.
ஓ லான்சர் இது லான்சர்.
இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோ ஒரு ஆள் நிப்பாட்டி இருக்கேன். சரி, ஒரு மாதிரி பிக்மி 400 ரூபாய்க்கு கட்டுன்னு சொல்லி அவர்கிட்ட ஒரு அங்கே தான் வந்தவர், அவர்கிட்ட ஓகே சொல்லியாச்சு. இப்போ வெளிக்கிடும் இதில் இருந்து வெளிக்கிட்டாமல் இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் வேறு நினைக்கிறேன். இல்லை ஆட்டோவில் போய்க்கலாம் அப்படியே கொழும்புல தெரிகிற மாதிரியே ஒரு ஃபீலிங்காக இருக்குது. பாருங்களேன், 10 சரி காரண்டு போகுது. அதே மாதிரி இந்தியாவில் இருக்கிறது வந்து மார்க்கெட். இலங்கையில் இருக்கிற எல்லா இடங்கள் இந்த மரக்கறி இணைஞ்ச கொண்டு வந்து இதில் இருந்தால் எல்லா இடங்களுக்கும் இது. ஹலோ, அதில் ஒரு லட்சம் ஒரு ஆள் போகிறாரு போல இருக்கு. சரி ஓகே, வந்துட்டோம். படிக்கு ஆட்டோவில் தான் பிரச்சனை போல. கிளச் பிளேட் அவுது. எல்லாம் கூடுதலாக பைக்கில் போயிருப்போம், பைக்கில் பார்த்துருப்பீங்க. ஆனால் பெரும்பாலும் நான் இதில் இறங்கி காட்டினாலும் ஒரே ஒரு வீடியோவில் மட்டும் காட்டியிருக்கிறேன். வெள்ளக்காராக இப்படி என்னத்தை தான் இங்கே பார்ப்பாங்களோ எனக்கு கண்டா தெரியல. வெள்ளக்காராக்கள் எல்லாம் வந்து இதில் வந்து மியூசியம் மாதிரி வச்சுருக்கணும். இந்த வேலை பக்கத்தில் பாகுடி மாதிரி இருக்கும்.
இதில் ஒரு விகாரை, இந்த இதுக்கு வந்து செரி ப்ரோ வந்துருப்பார். இதான் அந்த கோல்டன் டெம்பிளுக்கான விகாரை. விகாரைன்றது பாருங்கள், புத்தர் சிலை எப்படி இருக்குன்னு பாருங்க. அதிலே பெரிய புத்தர் சிலைன்னு சொல்லலாம். போன முறை வந்து இதால் போயிட்டு தான் போயிடலான்னு நினச்சிட்டு போல இருக்குது. அங்கே ரொக் டெம்பிளுக்கு அதால் போகலான்னு இப்போ பாதை போட்டிருக்காங்க. சட்டிக்காத 1000 ரூபா லாஸ்ட். பின்பக்கத்தாலும் போய் ஏறலாம், அதால் போய் ஏறுறது கிட்ட போல் இருக்குது, இதால் ஏறுறது தூரம் நினைக்கிறேன். நான் போன முறை வந்து இதால் ஏறலான்ட்டு பார்த்துட்டு போயிடலான்ட்டு திரும்பி வந்துட்டேன். இதால் போய் எப்போ எனக்கு தெரியாது இந்த பாதை உருவானது. நான் போன முறை வந்து, ஆனால் இது தூரம், இதால் நான் வேற இல்லை கிட்டு என்றீங்களா?
இதுதான் கிட்ட, அதுதான் ஏத்தம். அந்த
அது தூரம் ஐயா, உண்மையாவா?
இதுதான் கிட்ட, இதுதான் ஏத்தம்.
இது தூரம்.
அது படி
சரி, இது படி தான் எனக்கு ஃபுல்லாகவே.
இல்ல
பாருங்க, சட்டையெல்லாம் போட்டு போயிடும் நல்லா கரெக்டாக. ஐயோ ஆ இது ஒரு குரங்கெல்லாம். ஐயோ, ஏன்னா படிகள் ஏறி கலைக்கல, ஆனால் கால் எல்லாம் நவுற மாதிரி இருக்குது. அது ஓகே, கொஞ்சம் தூரம் ஏறோன்னே பழக்கப்பட்ட உடம்பு தானே. இது பாருங்க, இதெல்லாம் வித்தியாசமாக வச்சு வைக்கணும், என்னென்னு தெரியல. பார்ப்போம், வரைக்கல வேண்டி சாப்பிட்டு பார்ப்போம். ஹலோ, ஆனால் இதில் எந்த மாதிரி கொண்டரையிலே
அட உன்னை 10x phone மட்டும் கொண்டு வந்தியா? ஐயோ, அது ஜூம் பண்ணி பாருங்க.
இதில் இருந்து எல்லாருமே என்னதை பார்க்கணுமன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன்.
சிகிரியா
ஓ, சூப்பராக இருக்கு.
எப்படி?
வாவ், நான் எதிர்பார்க்கல இந்த வியூ.
அதுக்கு தான் இந்த போன்.
இந்த கிளியர் இதால் இருக்கால தெரியுது போலண்ணே.
ஓ, இந்த கிளியர் வியூ இல்லை, வளமையாக தெரிகிறது இது.
ஆனால் அப்படி ஒரு ஃபோட்டோ ஒருத்தர் போட்டு கண்டது இல்லை நான். இஞ்சாலெல்லாம் பாருங்கள், முகில்கள் எல்லாம் ஃபுல்லாக மூடி இருக்கு.
1000 ரூபாங்க, 1000 ரூபா.
1000 ரூபா. சரி, நான் தோத்துட்டேன். இதில் இப்போ உங்களுக்கு சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சிகிரியாவும் அதே மாதிரி பிதிருங்கால இருக்கும் தெரியுது. கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு 20 கிலோமீட்டரில் இருக்கிற இந்த இடம் வந்து இப்படி தெரியுதுன்றது ஒரு வியப்புக்குரிய ஒரு விஷயம் தான். ஆனால் எல்லா டைமும் தெரியுமான்றது எனக்கு தெரியலை. சரி, அப்படியே நாங்கள் மேலே போகணும், நிறைய தூரம் இருக்குது. ஒரு ஆள் குரங்கு கலைக்கிறது இருக்கு. இதில் வரைக்கும் இங்கால பக்கத்தில் ஒரு பாதை இருக்குது. இது வந்து வாகனங்களில் ஏற்றுறதுக்கு ஏற்றது மாதிரியா. அதே மாதிரி நான் சொன்ன பாதை வந்து இந்த கோயிலை பின்பக்கம் வண்டினம் என்ன நாங்கள் இடத்துக்கு போயில்லை. ஓ, இதால் வந்தால் இன்னும் கிட்ட போல இருக்குது.
இதால போனா படி, இதால போனா படி, இதால போனா இப்படி பாருங்க. இதான் நல்ல படியில ஏறுறாங்க.
படியில் ஏறுறது ஈஸி, படியில் ஏற கஷ்டமா? அது சரி, குத்தன படிகளாக இருக்குது. இதுதான் கலைக்கும் போல இருக்குது.
இது கலைக்காதான்
ஸ்பெஷல் நோட்டீஸ் எல்லாம் போட்டிருக்கணும். பார்ப்போம். அதில் வந்தால் படியால் இப்படி மேலால் போகிறது, இதால் வேறு குறுக்க நடந்து போகிறோம்.
ஏய், அம்மா அங்க போய்
ஆனால் இது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது.
யாழ்ப்பாணம் மாட்டான்.
இப்போ ஒரு இடத்துல பிரேக் எடுக்கிறோம். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தூரம் ஏறணும் போல். நான் சொன்ன பாதை வந்து கிட்ட, இது தூரம் ரெண்டு தான் சொல்லுவேன். இங்கே பாருங்க, இங்கே ஏறி கொண்டு இருக்கணும்.
அண்ணா எங்களுக்கு அந்த 2 கோடி இருந்தா ஒரு வேனை நிப்பாட்டி ஸ்ரீதேவி மாதிரி ஓடிக்கொண்டு சொந்த தொழில் செய்யலாம்.
இதால் தான் நான் நடந்து போகிறேன்டா. இது அதே மாதிரி இதால் போகிறேன்டா படியில் போகணும். பாருங்க அளப்புறே, இதால் போகிறது எனக்கு முடிவு இல்லாமல் இருக்கேன். படியால் போனால் நல்ல முன்னு யோசிக்கிறேன். இது ஊந்தி ஊந்தி ஏறணும். சரி, நானும் இதாலேயே போயிடுவேன்ட்டு போகிறேன். ஊந்தெல்லாம் இருந்தாலும் நல்லாவே இருக்குது. அதனால இப்போ கிட்டத்தட்ட ஜோசியில் நடக்கிற மாதிரியே இருக்குது. முக்காசு திட்டம் மாதிரி வந்துட்டோம். எவ்வளோ வடியாக இருக்குன்ட்டு போன முறை இதால் இங்கே வந்துடான். ஆனால் எவ்விடத்தில் வந்துன்றது இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்கலாம். இருக்குது பின் ரோட் வந்து. ஓகே, தலைவர் இங்கே பாருங்க, இவ்வளோ உள்ள கராக்கள் இருக்கிற மாட்டேன்.
வந்த அரை மணி தலைமை இருப்பாங்க
சரி, ஒரு கோல் ஒன்று வந்தது அவசரம். இது பாருங்க.
உள்ள போறீங்க?
ஓ, இதுலேயே பாருங்க இவ்வளோ பேர் இருக்கணும்.
போயிட்டு
அதுதான் அப்படி அங்காள பக்கத்தில் கொஞ்சம் பேர் இருக்கணும். இதில் வாட்டா கழட்டி கொடுக்கணும். சரி, வாட்டா கொடுத்துட்டோம். ஆனால் உள்ளுக்குள்ளே வீடியோ எடுக்க விடுக்கணுமோ தெரியலை. என்னால் ஐசியெல்லாம் சந்தர்ப்பம் இருக்குது. உள்ளுக்குள்ளே வீடியோ எடுத்தா இல்லாட்டி முன்னுக்கே போட்டிருப்பினோம். வீடியோ எடுக்கிற தடை என்னெல்லாம் பார்ப்போம். இந்த மாதிரி வெள்ளக்காரங்களோட உலகம் அப்படி எதுவும் போடலை. புனித இடமாக பாதுகாக்கிறது, தொப்பி போடுறது, மாதிரி எல்லாம் போட்டிருக்காங்க. ஒரே நேரம் டிக்கெட் வீடியோ கண்டப்போனே லோக்கல்னே போனது லோக்கலாகல தேவையில்லை. இது வந்து குகை கோயில், கேவ் டெம்பிள், அதுக்கு தான் வந்திருக்கும். இந்த வரலாறு சொல்லுங்கள் கைட்.
எனக்கும் பெருசா தெரியாது.
இது இதால் போய் அதால எல்லாம் பெறலாம். உள்ளுக்குள்ளே வந்து ஒவ்வொரு ஒரு இடத்துக்குள்ளேயும் வந்து கோயில்கள், பௌத்த கோயில்கள் இருக்குது. இதுக்குள்ளே போய் பார்க்கலாம் போல். இதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு இடங்கள் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டெம்பிள் 10:30லேருந்து 10:45 வரைக்கும் 2 AM close அப்படின்னு போட்டிருக்கணும். இதில் வந்து ஓ வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு தான் போட்டிருக்கேன். இருந்து செல்ஃபிஸ் அப்படின்னு போட்டிருக்கணும். சாரமெல்லாம் கட்டி துணி கட்டி தான் விடுவேன் உள்ள வரண்டா. அதே மாதிரி இதில் வந்து விஷ்ணு கோயில், கிருஷ்ணர் ரெண்டு அவதாரங்கள் எல்லாரும் கடவுளே. இந்த மாதிரி காணிக்கைகளும் நிறைய கொடுக்கணும் இந்த கோயில்களுக்கும். என்ன இல்லை பாருங்கள், மலைக்கு கீழே அப்படியே குடைஞ்சு தான் இதை கட்டி வச்சிருக்கு.
அங்கிருந்து வந்தானே தொங்கல இருந்து பாருங்க.
அங்கே தொங்கல்ல இருந்து பார்த்துட்டு வரணுமா? சரியா.
இப்படியே போய்
ஏ இப்படியும் போய் அப்படியும் போகலாம் தானே.
ஏன்னா தொங்கல இருந்து வித்தியாசமா பார்ப்போம்.
அது சரி, இப்படிதான் வித்தியாசமான ஆட்களோடு சேர்ந்தால் வித்தியாசமான முறையில் தான் யோசிப்பாங்க. சேர்றது அவதானமாக இருக்கணும்.
நீங்க அதான் அந்த இருக்கு அந்த சைட்டால அது படு
அதான் இல்லையா, அது ஈஸி போல இருக்கு.
இல்லை
அது சரி. இந்த இடத்துலயே பாருங்க, இந்த ஜனவரியிலேருந்து இப்போ வரைக்குமே கிட்டத்தட்ட எத்தனையோ ஆயிரம் வெள்ளக்காராக்கள் வந்திருக்கணும்.
2 மில்லியன்
2 மில்லியன் ஆட்கள் இந்த இலங்கைக்கு வந்திருக்கணும்.
இப்பயே வந்து கொண்டு
ஜனவரி பிப்ரவரியில் வந்தீங்களாண்டா தான் சீசன். அப்போ தான் ஏப்ரல் மட்டும் சீசனாக தான் இருக்கும்.
ஏப்ரல் மட்டும் சீசன் தானே.
இது பாருங்க, இதில் ஒரு தாமரை குளம், ஆள் ஃபோட்டோ எடுக்கிறாருன்னு.
ஸ்ரீலங்கால வசந்த காலம் தான்.
ஓ, அரைவாசி பேர் வெள்ளக்காராக்கள் ஃபோட்டோ எடுக்கிறது தான் வரையும் நம்மளை. அங்காலே நிறைய இடங்கள் இருக்குது, ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா மூடி வச்சிருக்கணும். ரைட், இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு புத்தர் சிலை தான்.
போட்டோ
இல்லை, அதை எடுக்கலாம். செல்ஃபி தான் எடுக்கக்கூடாது போட்டிருக்கான். செல்ஃபி தான் எடுக்கக்கூடாது போட்டிருக்கான். இஞ்சால பக்கத்துலேயும் அப்படியே விகாரம் இஞ்சாலையும் பாருங்கள். இப்படி ஒரு ஒரு ரூம்ஸில் ஒரு ஒரு விஷயங்கள், ஒரு ஒரு விகாரங்கள் தான் பார்க்கலாம். இது வந்து இலங்கையில் முதலாவது பௌத்த கோயில் அப்படின்னு சொல்லலாம். அது எந்த அளவுக்கு உண்மை பொய் என்றது தெரியல. ஏன்னா சங்கமித்த கொண்டு வந்தது அப்போ எங்கே?
அது உண்மையா மீந்தலையெல்லாம் வச்சு சங்கமித்த கொண்டு சங்கமித்த முதலாவது மீந்தலையில கொண்டு வந்து வச்சு அதுல இருந்து துண்டை தான் கொண்டு அன்றாவது
இல்லை, அது அனுராதபுரம் மிகுந்தலை. ஆ ஓகே, இதுக்குள்ளேயும் போய் பார்ப்போம். சாரி, இது பாருங்க, இதுக்குள்ளே மட்டும் ஓலை வெள்ளக்காரர்கள்.
Ce lo organizziamo.
இப்படி இஞ்சாலையும் பெரும்பாலும் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி அமைப்பு தான் வச்சிருக்கணும். இது பாருங்க, இந்த வீட்டுக்கு ஒரு ஒரு ரூம்லேயும் ஒரு ஒரு விஷயங்கள் பார்க்கலாம். எங்கே அந்த தண்ணி வடிகிற ஒரு இடம் இருக்குது, அது எங்கேன்றதான் தெரியும்.
அது நிற்கிறேன். அடுத்த
இதுலேயும் பாருங்க, ஒரு ஒரு இதில் நினைக்கிறேன் அந்த காலத்தில் தியானம் செய்கிறதுக்காகவே பயன்படுத்தியிருப்பேன் போல இருக்கு.
பாருங்க இந்த ஓவியம்
அதான் நினைஞ்சு பாருங்க, மேலே எல்லாம் இந்த சிகிரியா ஓவியங்கள் மாதிரி ஓவியங்கள் சைட்லேயும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஃபுல்லாக வெள்ளக்காரர்கள் எல்லாம் கைடோட தான் புரியணும் ப்ராப்பர். நானும் கைடோட ஒரு ஆளோட தான் வந்திருக்கேன். நான் கைடுக்கு ஒன்றும் தெரியல, சும்மா எங்களோட சேர்ந்து தான் பார்க்குறேன் வெளியே, மற்றபடி நடக்கிற மாதிரி தெரியலை.
நான் இனி ஆரம்பத்துல தான் படிக்கணும்.
எல்லாம் படித்து வச்சிருக்கணும். நாளைக்கு உங்களை நம்பி ஒரு டூரிஸ்ட் கைடை அனுப்பி விட்டால் என்ன செய்வீங்க?
அதுக்கு தான் படிக்கணும் பாரு.
இதுக்குள்ளேயும் எத்தனை ரூம்டா பார்க்குற மட்டும் தெரியலை. இதுகளுக்குள்ள கொஞ்சம் வித்தியாசமான கொஞ்சம் பெருசாகவே புத்தர் சிலைகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஆமாம், இது எவ்வளோ பெரிய குகை நினைக்கிறீங்க?
ஆனால் சைனீஸ் ஆக்களோட இது ஒற்றுமையான ஒரு விஷயம் தானே. அதால் அவையிலும் விரும்பி பார்க்கணும் இந்த இடங்களை. ஃபோட்டோக்கள் அடிக்கணும் தாராளமாக. இதுதான் அந்த ஒரு வித்தியாசமான இடம் இங்கே இருக்கிறதுக்குள்ளே. இங்கே பாருங்க, இது என்ன குடமா?
அது ஒரு பாறையிலேருந்து தண்ணி வரும். எப்பயுமே இந்த தண்ணி வந்து கொண்டே இருக்கும்.
பாறையில் தண்ணி வரும். ஆனால் நீட்டாக க்ளீனாகவும் இருக்கண்ணே.
அந்த நல்லா ஃபில்டர் பண்ண தண்ணி மாதிரியே இருக்கும்.
ம் ம் அதான் முதல் நாள் இலங்கையில் இவ்வளோ இடம் சுற்றி இருக்கேன், நான் இதை பார்க்கலையே.
பாரு வெள்ளையாக இருக்கு அப்படியே. அதுதான் டூர் கைடோட வரணும்ன்றது.
டூர் கைடோட வரணும். இதெல்லாம் தெரியாமல் இருந்திருக்கு. சும்மா வந்து முதல் டைம் வந்தது பதட்டத்திலே அரவாசி எடுக்காமல் போயிட்டேன். தனியாக வந்ததால் சில அளவு விசாரிக்கணுமோ வந்துட்டு. இதிலெல்லாம் பழைய அந்த தளபாட பொருட்களையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஃபுல்லாகவே மேலே ஓவியங்களாக தானே இருக்குது.
அது உண்மையாக மேலே மழை குறைஞ்சாதான் இந்த தண்ணி வரும். கீழே மழை குறைஞ்சா தண்ணி குறைவாக
நோட்குறைவாக இருக்குது. கிட்டத்தட்ட எல்லாம் பார்த்துட்டோம் என்ன.
பாத்தியா எப்போ தெரியுதா நாங்கள் நாட்டில் எவ்வளோ பேர் வந்துருக்கோம்.
தமிழ் கலாச்சாரத்தோட பொட்டு இது இதாக்கினோம்.
அவ பார்க்குற அப்படியா என்ன வீடியோட போகிற மாதிரி தெரியும்.
அவையில் வந்து ஏதோ வரலாறு படித்து கொண்டிருக்கணும் புக்கை வச்சு. பாருங்க, இதில் ஒரு டீம் ஒன்று நிற்கிது. இப்போ இதில் பூசை நடக்குது, போய் பார்ப்போம். உங்களதெல்லாம் பூசது. அந்த பூசை நடக்கிற இடத்துல காசு கொடுக்க நூலை கட்டிட்டு தான் அந்த மந்திரத்தை சொல்லினோம்.
தமிழ் பிள்ளை மாதிரியே ஒரு பாவாடை போட்டிருக்கு வடிவா.
அதான் வெள்ளைக்கார பிள்ளை என்ன?
தமிழாக்கள் மாதிரியே இருக்கும், தமிழாக்கள் மாதிரியே இருக்கணும்.
வெள்ளைக்காரர்களும் எங்களோட தமிழ் கலாச்சாரம் பிறகு. ஓகே, போன முறை வந்து இதால் தான் நீங்கள் வந்து ஞாபகம்.
இதால பணம் கொடுக்கணும்.
இதுதான் இந்த பின்பக்க ரோடு என்ன?
இதுதான்
இதால் தான் போன முறை வந்திருக்கிறோம். அப்போக்கெல்லாம் இந்த வியூ எல்லாம் பார்த்து நாங்கள் இந்த மலையெல்லாம் பாருங்கள் வடிவாக இருக்குது. நாங்களும் வெளிக்கிடுவோம் இந்த இடத்துல வாட்டம் எடுத்துகிட்டு இதுக்கு எவ்வளோ அடிக்கிற மாதிரி இல்லை. வெள்ளைக்காரர்களுக்கு கூட தான் அடிப்பிடுவோம்னு நினைக்கிறேன்.
உண்மையா ஸ்கூல் லீவை விட்டா டூர் தான் போவாங்க. எங்கட ஸ்கூல்ல லீவ் விட்டா அதுக்கே வேலை கூட கிளாஸ் கூட. அவங்களே டூர் போயிட்டு அதை போய் எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுவாங்க.
சரி, இப்போ பாட்டாக்கு 20 ரூபா, நீங்கள் அதை விரும்பின காசை கொடுக்கலாம். அது பாவத்தாக்கலாண்டா கூடுதலாக கொடுப்பினோம். நாங்கள் இதால் வந்து நாங்கள் இதால் இந்த படியாலே
நாங்கள் படியாலண்டா இது சும்மாண்டா இது நீ படியால வாங்க, நான் இதால வாங்க.
படியால் போவோம். அது சரி, ஓகே, நான் படியால் போகிறேன் கீழே. ஆனால் அப்படி போய்க்கலே பாருங்கள், அங்காலெல்லாம் மழை பெய்யுது. கோபுரக்கு சங்கோ தெரியலை, இறைக்குள்ள அதால் இருந்தது ஓகே, ரங்கைக்குள்ளே படியால் இறங்குறது ஈஸி எப்பயும். ஆனால் இன்றைக்கு வேறு லெவல் கிளைமேட். இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ரிவர் ஸ்டோன் எல்லாம் போனோம்னா சொல்ல தேவையில்லை, அப்படி இருக்கும். மழை பெய்துட்டு விட்டதால் ஃபுல்லாக இங்கே வருங்க. இதில் ரோட்டெல்லாம் தெரியுது உங்களுக்கு. கோபுரோக்கு இந்த அளவுக்கு தெரியுமா தெரியல. இப்போ நல்லா இருக்குது அந்த வியூ.
அப்பா அந்த வியூ எல்லாம் நான் என்றைக்குமே இதால் வரைக்கும் நிறைய புது புது இதுகளை பார்க்குறேன். சோஷியல் மீடியாலே நான் பார்த்ததில்லை இப்படியான விஷயங்கள் எல்லாத்தையும். அதாவது ஃபோட்டோக்களை இலங்கையில் இருந்து கொண்டு இப்படி வியூவில் நான் அதில் வர போன சில முந்திட்டு அதால் இந்த ஒரு இதுக்குள்ளே பார்ப்போம் ஹார்வெஸ்ட்டாக வரேன்ட்டு நானும் போய் ஸ்பீடாக இறங்கி கொண்டிருக்கேன். நான் படியில் இறங்குறது கொஞ்சம் கவனம், மறக்கிறி தடக்கப்பட்டுண்டா குப்பரனை விழணும். பாருங்க வெள்ளக்காராக்கள் குரங்களோட அடிச்சு விட்டுறோம். ஒரு சில எனக்கு பரலாவே வர பரலா வர ரெண்டு பார்த்தா காணல. நாங்கள் படியால் வந்து ஃபஸ்ட்டாக வந்துட்டோம். ஏ ஏ ஊ அதால் தானே வருவேன். நாங்கள் இதால் வந்தால இல்லை சில வழி இதால் வந்துடு. ஓ மேனே இல்லை காலையில் தான் ஒரு ஆள் இருக்கு. சேமா சேமா
நான் நினைச்ச உடனே ஓடி
நாங்கள் ஓடி வந்து நான் இல்லைங்க வாரேன். அதாங்க இங்கிலீஷ் ஆள் கமான் இங்கிலீஷில் கதைக்க போகிறார்.
அவருக்கு தெரியுமாண்டு
கதைங்க அதால தான் வாகன பாக்கி.
கேட்போமா? ஐயா, hi, how are you?
Hi, how are you?
You are from India?
Where are from?
You are from India?
Bangalore, I think. Hyderabad.
Hyderabad.
Look like big என்ன சொல்கிறது இங்கிலீஷில்?
Big மீசைக்கு என்ன சொல்றீங்களா?
I don't know.
இல்லை, இருக்கு பேர் அந்த த்ரோட் ஆயில், இந்த ஆயிலில் பேர் வந்தது என்ன?
தெரியாது.
Tamil.
Tamil
உங்களுக்கு தமிழ் தெரியுமா?
ಸ್ವಲ್ಪ ಸ್ವಲ್ಪ தெரியும்.
ಸ್ವಲ್ಪ ಸ್ವಲ್ಪ, கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
சொன்ன கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
Small small word you know.
You know Tamil people here living?
Yes.
Jaffna side.
Yeah.
How many days you are visiting Sri Lanka?
Oh, 10 days.
10 days.
Yeah.
Package or alone?
Baggy. Yeah.
Package. Okay.
How old are you?
83.
83.
Oh, I am 34.
<laughs> How do you feel in Sri Lanka? People saw nature?
Culture is same.
Same.
Same. Yeah.
Culture is same. People are honest to tell the things, whether it is Tamil, Sinhalese, or whatever.
Honest, yeah. Yeah.
Hospitality is good.
Good.
Oh, thank you.
Good, yeah. <laughs> Yeah, all people same.
<laughs>
Thank you.
Okay, you enjoy my country. Bye bye. <laughs>
<laughs> See you. <laughs> See, hospitality. ஏன்னா எங்களுக்கு அந்த தேவையில்லை தானே, அவங்கள ஏமாற்றணும் இல்லை. ஒரு பக்கம் ஒரு தடவை ஏமாத்துறதுனாலும் அதே பிடிச்சிருவாங்க போலீஸார்.
எப்படி நல்லா சொன்னாரு.
அதான். இந்த இருக்கு, இந்த இருக்கு.
நடிச்சாரு அது.
சி அது இல்லை, இங்கே பாருங்க, இதுதான் நான் போய்க்கலான்ட்டு. இந்த பாருங்க, இந்த இது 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 இதெல்லாம் இந்த பாருங்க, இதில் இதாக போட்டு வச்சிருக்கணும்.
இது என்ன பழம்? මේක මොනවද? මේක මොනවද? ආ මේ නෙල්ලිනේ. මම අනිත් එක.
තියෙන පැණි වලින් කිතුල් පැණි දාලා තියෙන.
இதுதான் அச்சாறு.
சீனி தந்திருக்கிறேன். அப்புறங்க கொஞ்சம் சாப்பிடுவோம்.
මේ 100 එක.
ம்
நெல்லிக்காய்.
ம் அது வேண்டி சாப்பிடலா ஃபுல்லாக.
வேணாம், மாங்காய் மண்டபம் 50 என்ன
மாங்காய் வேண்டுங்க. அம்பேக்கா வித்ரா தானே.
මේක ඉස්සරහ තියෙන එක.
மேக்க மேக்க මොනවද?
අර අඹරලඟ.
50 ஐம்பது ஐம்பது ஐம்பதுலங்க.
අඹ මම ඒක ඔත්තේ.
இப்போ மாங்காய் தான் பண்ணி சாப்பிட்றோம்.
මං අද යනවා ඕනේ.
නෑ අපේ කාර් එකක් හදන්න ආවා මේ. ඒ හදලා දුන්නා ආවස් වෙනවා.
இவள் வந்து வவுனியா தான் போக சொல்ல சிங்கள ஏரியாவில் இருக்கிறேன்.
එහෙම අපේ ළඟ කට්ටිය ඉන්නේ සිංහල කට්ටියනේ. දැක්කොත්.
சாப்பிடுவோம், கூட சாப்பிடலாம் இருக்குது, புளிக்குது மாங்காய். இப்போ வந்து சிகிரியாண்ட வியூ வந்து தெரியல, இந்த கண்ணுக்கு காணையில் பனி புகார் மூடிட்டு ஃபுல்லாக.
කීලා
எங்கே போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் அவன் இந்த கலாச்சாரம்ன்றதை மதிக்கப்படணும்.
வெள்ளை கலர் உடுப்பு.
வெள்ளை கலர் உடுப்பு அப்படின்னு இல்லை, வெள்ளைக்காராக்கள் வந்தாலுமே சோட்ஸோட விட மாட்டோம். அதான் வழுக்கும் கம்பியில் பிடிச்சி நடந்து போகணும். ஆனால் நான் பாருங்கள், யாரோ மாங்காய் கொட்டை சொப்பினெல்லாம் போட்டுட்டு போயிட்டோம். அதை பிறகு கொண்டு போய் கீழே போட போகிறேன்.
முப்பத்தெட்டு தான்.
ம்
யூடியூப்புக்காக போறேன் வளமையாவே இந்த
ம் வேறு அப்படி தான் வித்தியாசமான ஆள். இந்தியாவிலேருந்து பார்க்குறீங்களா, தமிழ்நாட்டில் இருந்தால் இங்கேயும் வந்து இந்த டிக்கெட் எடுக்கிற இது இருக்குது. கேரளா மாதிரி சிங்களாக்கள் கூடுதலாக அடிப்பினோம். சிங்கள இடங்கள்லாம் கூடுதலாக அந்த லொட்டரியும் விழும். குரங்கு உள்ளால போய் எடுக்குது போல இருக்குங்க. சும்மா பார்க்குற விதமே ஒரு ஆங்கிளாக இருக்குது. குரங்குகளை கட்டுப்படுத்துகிற முயற்சியும் செய்யணும் போல இருக்குது. ஒரு மாதிரி வந்துட்டோம் கீழே. சரி, இதில் என்ன ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு வலிக்கிடும். எங்கே பாருங்க, இதெல்லாம் பிடிக்கும் ஆட்டோ. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ஆட்டோ ஸ்டேஷன் இருந்தது. அங்கே போய் கேட்டு நாங்கள் பார்த்தா 300 ரூபாய் டவுனுக்கு. இதில் போய் வேறு பசிக்கு வேண்டாம், சரி சாப்பிட கொண்டு முடிவெடுக்க 300 ரூபாய். நாங்கள் அந்த அனுராதபுரம் சந்தியில இருந்தே 400 ரூபாய்க்கு தான் வந்தோம் நாங்கள். சரி பக்கத்தில் நின்றுட்டு நடந்து போவோம்னு முடிவெடுத்தோம். போகிற ஆட்டோவில் அதான் அதிலே கேட்டு ஏறி போவோம். போகிற ஆட்டோவிலேயே பிடிச்சிட்டோம். உண்டு இடையில விட்டு கேட்டனாங்க 500 ரூபாட்டா வந்ததே 400 ரூபாய்க்கு தான்.
500 ரூபாயா? இவர் 200 ரூபா தான் கேட்டது.
அதான்
මේ ලයින් එකේ ඕටෙක් විතරක් කරන්න පුළුවන්. ආයි වැස්ස පටන් ගත්තානේ. දවස් 3කට තියෙනවා වැස්ස.
பரவாயில்ல, அப்படியே உள்ளே கொண்டு அடிச்சு விட்டுட்டார். பரவாயில்ல, பிரச்சனை இல்லை. வேறுங்க, இதுக்கே இது போட்டு போகிறாங்க. இது நார்மலாக போகுது. அங்கால ஆம்புலன்ஸ் போகிற கடவுளே யாருக்கு எதுவும் நடக்க விட. ஐயா வந்து நெருப்பு போட்டோம் ஓடி கொண்டு ஒரு மாதிரி வேறு வெயிட் பண்ணுறோம். இப்போதைக்கு வராது போல இருக்குது. பின்னர் 6 மணி ஆகுது. சிறப்பு. இதில் வந்து இருக்கிறோம். என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, குருநாகலுக்கு வந்து எங்களோட சொக்கச்சோரை அனுப்பியிருக்கணுமா. அங்கேருந்து செய்து திருப்பி பஸ்ஸில் கொடுத்து விட்டால் தான் நாங்கள் இன்றைக்கு 5 மணிக்கு பிறகு தான் இதை கூட்டிகிட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கணும். அது வரைக்கும் இந்த கடையில் தான். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 6 மணிக்கிட்ட ஆகுது. 6:30க்கு தான் நாங்கள் இந்த குருநாகல்லேருந்து பஸ் வருமாம் சொக்கச்சோரை கொண்டு வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த பாட்டு பட்டியை போட்டுக்கொண்டே கேட்டுகிட்டே திரிகிறார். சாச்சாங்காத வரைக்கும் நல்லா பாப்போம் எத்தனை மணிக்கு வரதோ தெரியல. 6:30 கிட்ட தான் சொல்லினோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 7 மணி இன்றைக்கு போயிச்சு 9 10 மணி ஆகும் போல் இருக்குது. இப்போ நான் நினைச்ச மாதிரியே பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு தான் சொக்கச்சோறுன்றது. இப்போ தான் போய் எடுத்துகிட்டு வந்தது.
இதில் பாருங்க, இந்த கவரெல்லாம் போட்டு செய்கிறேன்னு தான் அதில் சொன்ன வேலை உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஆனால் எதுவுமே போடலைன்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. நான் ஒரு மாதிரி போட்டு முடிஞ்சுது. இப்போ தான் நேரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7:30 ஆகிட்டு. ஒருக்கா ஓடி பார்த்தா தான் தெரியும். அதுக்கு முதல்ல அமர்த்தியும் ஒருக்கா பார்க்கணும். அந்த வலது பக்கத்தில் பயங்கரமாக சத்தம் வந்தது, அதெல்லாம் வேறு தான். அமர்த்தவே சத்தம் வந்தது அந்த சொக்கத்தை வரும். இல்லை பாருங்க, இப்போ அமர்த்துறேன், எந்த ஒரு சத்தமும் இல்லை. அதே மாதிரி இந்த பக்கம் சத்தமும் இல்லை. பார்ப்போம் என்ன நடக்க போதுன்ட்டு. ஓடித்தான் பார்க்கணும், ஓடி பார்த்துட்டு சொல்கிறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா டபுள் டவுனுக்குள்ளேயே ஓடி பார்த்தேன் நான், எந்த வித சவுண்டும் இல்லை. அதே மாதிரி இந்த ஹைப்ரிட் கார்களெல்லாம் விழுந்து எழும்பு நல்லா சொக்கச்சவர் ஃபங்க்ஷன் பண்ணி அதே மாதிரியே இருக்குது. உண்மையிலுமே அதை நினைக்கல ஓரளவு சந்தோஷமான சிலவன் நினைக்கல ஒரு கவலையாகவும் இருக்குது. ஆனால் ஒரு 1000 ரூபாய் ஏதோ குறைச்சி தான் அடுத்த வேல். அதால் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் சகஜமாக கதைச்சு பழகி லேட் ஆக்கினதுன்றால என்னவோ தெரியலை. ஆனால் நல்ல உண்மையிலுமே நல்ல சர்வீஸ். கட்டாயம் நீங்கள் உங்களோட வாகனத்துக்கு ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் சொல்லுவேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓகே. ஆனாலும் வந்து இப்போ எனக்கு ஒரு சில டவுட் என்னென்னு பார்த்தீங்கன்னா எலைமெண்ட் ஓகே இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இருந்தாலும் அவ்வளவு தேய்க்காது அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன் நான் போயிட்டு. அதே மாதிரி பிரேக் வந்து முன்னால் கலட்டினவள் தானே, அதால் ஏஆர் இழுக்க தேவையில்லையா, இல்லை பிரேக் வந்து கொஞ்சம் மட்டு குறைவாக தான் இருக்குது முதல் பிடிச்சதை விட. இதோட போகலாமா பொடுசனை கடிச்சுனா நான் வேறு ஆன்சர் இல்லை, என்ன கட்டம் நடக்க போதோ தெரியல. நம்புகிறேன், நம்பிக்கையாக போய் சேருவோம் அப்படின்ட்டு. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ ஏதாவது ஒரு காரணத்துக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பண்ண கிளிக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணுங்கள். பாய் மக்களே, பாய்.